ஒரு சொற்றொடர்களில் சில சொற்கள் இணையாக இடம்பெற்று பொருளுக்கு மேலும் வலுவூட்டும். அப்படிப்பட்ட சொற்களை நம்ம இணை சொற்கள் சொல்றோம். இணை சொற்கள் மூன்று வகையா பிரிக்கலாம். நேரிணை. நேரிணைனா இரண்டுமே ஒரே மீனிங்கா வர்றது. பாராட்டி சீராட்டி ஒரே மீனிங்ல வர்றது. எதிரிணைனா ஒன்றுக்கொன்று எதிரான மீனிங்ல வர்றது. இரவு பகல் பாராமல் உழைத்தான், ஒன்றுக்கொன்று எதிரான மீனிங்ல வர்றது. செறியிணை அப்படிங்கிறது வந்து செறிவூட்டும்படி அமைகிறது. ஈடு இணை இல்லாத, கண்ணங்கரேல், பச்சை பசேல், வெள்ளை வெளேர், இப்படி செறிவூட்டும்படி அமையிறது செறியிணைன்னு சொல்றோம். இப்போ இதுல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுகளை பார்க்கலாம் பாருங்க. ஒரே பொருள் தரும் இணை சொற்கள் நேரிணை. சீரும் சிறப்பும், பேரும் புகழும், உற்றார் உறவினர். எதிரெதிர் பொருளை தரும் இணை சொற்கள் எதிரிணை. இரவு பகல், உயர்வு தாழ்வு, மேலே கீழே, வாழ்வும் வாழ்வு, உயர்வு தாழ்வு, மேலே கீழே, இதெல்லாம் வந்து எதிரெதிர் பொருளை, காலை மாலை, இதெல்லாம் எதிரெதிர் பொருளை தரக்கூடியது. பொருளின் செறிவை குறித்து வருவன. பச்சை பசேல், வெள்ளை வெளேர், கண்ணங்கரேல், நட்ட நடுவில், அந்த மாதிரி வர்றதெல்லாம் செறிவினை சொற்கள். இப்ப பாருங்க, இந்த இணை சொற்களை நம்ம வகைப்படுத்த போறோம். உற்றார் உறவினர், அப்ப ஒரே மீனிங்ல வர்றது, அப்ப நேரிணை. விருப்பு வெறுப்பு வெவ்வேறு மீனிங், எதிரிணை. காலை மாலை எதிர் எதிரானதுதான் எதிரிணை வரும். கண்ணங்கரேல் செறிவை குறிப்பது, அப்ப வந்து செறியிணை. ஆடல் பாடல், அதுவும் வந்து என்னது செறியிணை சொற்கள் தான். வாடி வதங்கி ஒரே மீனிங்க சொல்றது, அதான் நேரிணை சொற்கள். பட்டி தொட்டி, பட்டி தொட்டிங்கிறது என்னது செறியிணை சொற்கள். பட்டி தொட்டி. உள்ளும் புறமும், அது எதிரிணை சொற்கள். காலை மாலை மாதிரி உள்ளும் புறமும், உள்ளே வெளியே, புறம்னா வெளியே. அதே மாதிரி நட்ட நடுவில், நட்ட நடுவில்ங்கிறது செறியிணை சொற்கள். மேடு பள்ளம் அப்படிங்கிறது எதிரெதிரான சொற்கள், அதான எதிரிணை சொற்கள். அதே மாதிரி வேற என்ன இருக்கு? கண்ணங்கரேல், நட்ட நடுவில், ஆடல் பாடல், இதெல்லாம் செறியிணை சொற்கள். ஒரு அதாவது சென்டென்ஸுக்கு, அதாவது சொற்றொடருக்கு வந்து மேலும் செறிவூட்டக்கூடியது. அதே மாதிரி உற்றார் உறவினர், வாடி வதங்கி, வாடி வதங்கி, இதெல்லாம் ஒரே மீனிங்ல வரக்கூடியது. அதெல்லாம் வந்து நேரிணை சொற்கள். எதிரிணைனா ஒண்ணுக்கொண்ணு எதிரான மீனிங்ல வர்றது எதிரிணை சொற்கள். இப்ப இதுல இருக்கக்கூடிய இன்னொரு எக்ஸசைஸ் பாருங்க. சான்றோர் எனப்படுபவர் கல்வி கேள்விகளில் சிறந்தவர். அப்ப கல்வி கேள்விங்கிறது இந்த ஃபர்ஸ்ட் இதுல வரும். ஆற்று வெள்ளம் மேடு பள்ளம் பாராமல் ஓடியது. இசைக்கலைஞர்கள் போற்றி புகழப்பட வேண்டியவர்கள். தமிழ் இலக்கியங்களின் பெருமைக்கு ஈடு இணை இல்லை. திருவிழாவில் யானை ஆடி அசைந்து வந்தது.